ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சுவையான ஆரஞ்சு ஜூஸ் தாங்க போட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
காட்டுல குட்டி.
ஜூஸ் நல்லா புழிஞ்சாச்சுங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஐஸ் க்யூப் ரெண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளோட ஜூஸை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. Orange juice ready. Orange juice பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.